வணக்கம். நீங்க எங்களுக்கு அனுப்புன வள்ளலாரின் ஆன்மீக பயணம் சம்பந்தமான குறிப்புகளை படிச்சேன். ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
ஆமா, அது ஒரு ஆழமான பார்வை.
இது ஏதோ சரித்திர பதிவு மாதிரி இல்ல, நம்ம ஒவ்வொருத்தரோட உடம்புக்குள்ளேயும் நடக்கிற ஒரு பிரபஞ்ச பயணத்துக்கான ஒரு வரைபடம் மாதிரி இருக்கு.
கரெக்ட்.
நம்ம தலைக்குள்ளேயே ஒரு பொற்கோயில் இருக்குன்னு, அங்க கோடிக்கணக்கான சக்திகள் நம்மள வழிநடத்தவும் சோதிக்கவும் காத்துட்டு இருக்குன்னு இந்த ஆய்வு சொல்லுது. வாங்க, இந்த உள்ளே நடக்கும் பயணத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
கண்டிப்பா.
இந்த ஆய்வோட ஆரம்பமே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. வள்ளலார் அவரோட ஒரு அனுபவ பாடல்ல ஒரு கொடிமரத்தோட உச்சிக்கு போய் அங்க ஒரு பொற்கோயில பார்த்ததா சொல்றார். முதல்ல படிக்கும்போது ஏதோ வெளியில இருக்கிற கோயில பத்தி சொல்றாருன்னு தோணுச்சு. ஆனா உங்க குறிப்புகள்ல இது நம்ம தலைக்குள்ள, அதாவது சிரசுக்குள்ள இருக்கிற பொற்சபைன்னு தெளிவா விளக்கப்பட்டிருக்கு.
ஆமா, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில்ங்கிற தத்துவம் தான் இது. வெளியில இருக்கிற பிரபஞ்சத்தோட அத்தனை ரகசியங்களும் இந்த உடம்புக்குள்ள இருக்கு.
இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, வள்ளலார் கட்டின அந்த சத்திய ஞான சபை இருக்குல்ல,
ஆமா, வடலூர்ல.
அதோட கட்டிடக்கலையே நம்ம மனுஷனோட தலைய அமைப்பா அப்படியே பிரதிபலிக்கிற மாதிரி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது தற்செயலானதா இருக்க முடியாது இல்லையா?
வாய்ப்பே இல்ல. அது திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு குறியீடு தான். சரி, அந்த சபையை அவர் பார்த்தார். ஆனா அதுக்குள்ள எப்படி நுழைஞ்சாருங்கிறதான் அடுத்த கட்டம்.
ஆமா, அத பத்தி என்ன சொல்லுது?
கோபுர வாயிலில் கூசாது சென்றேனடின்னு பாடுறார். இந்த கூசாது செல்லுதல்னா என்ன?
தயக்கம் இல்லாம போறது.
அப்படிதானே?
அது ஒரு அர்த்தம். ஆனா இன்னொரு ஆழமான அர்த்தமும் இருக்கு. தியானத்துல புருவ மத்தியில கவனம் வைக்கும்போது ஒரு விதமான கூச்ச உணர்வு, ஒரு மாதிரி சிலிர்ப்பு ஏற்படும்.
ஓ, அந்த ஒரு Tingling சென்சேஷன் மாதிரி. சரியா சொன்னீங்க. அந்த இன்பமான சிலிர்ப்பத்தான் அவர் அப்படி சொல்றார். அந்த உணர்வு தான் அந்த கோபுர வாசலை திறக்கிற திறவுகோல்.
அப்படியா? அப்போ தியானத்துல நாம உணர்ற அந்த சின்ன சிலிர்ப்பு தான் இவ்வளவு பெரிய பிரபஞ்ச கோயிலோட நுழைவாயிலா? திருமூலர் கூட உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம்னு சொல்லியிருக்காரு.
கரெக்ட். நம்ம உடம்பையே ஒரு கோயிலா பார்க்க ஆரம்பிச்சா இந்த மாதிரி ஒவ்வொரு உணர்வுக்கும் ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கும்.
சரி, அந்த நுழைவாயிலை தாண்டி உள்ள போனதும் அவர் என்ன பாக்குறார்?
இங்கதான் நீங்க அனுப்புன குறிப்புகள் ஒரு பிரம்மாண்டமான சித்திரத்தை நமக்கு காட்டுது. அந்த கோபுர வாசலுக்குள்ள கோடிக்கணக்கான சத்திசத்தர்கள் இருந்ததா வள்ளலார் சொல்றார்.
ஒன்னு ரெண்டு இல்ல, கோடிக்கணக்குலையா?
ஆமா, கோடிக்கணக்குல. அதுவும் சும்மா இல்ல, ஐவண்ணம், அதாவது 5 விதமான நிறங்கள்ல இருந்தாங்களாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, நம்ம தலைக்குள்ள கோடிக்கணக்கான உயிர்கள், அதுவும் 5 நிறத்துல இருக்குன்னா அது என்னவா இருக்கும்?
வாவ், ஒரு நிமிஷம், நிஜமாவே தலை சுத்துது. கோடிக்கணக்கான ஜீவன்களா நம்ம தலைக்குள்ளேயா?
இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் மாதிரி இருக்கு. யார் இந்த சக்தி சத்தர்கள்? ஏன் 5 நிறங்கள்?
இதுக்கு பதில் தெரிஞ்சுக்க நாம சைவ சித்தாந்தத்துக்குள்ள கொஞ்சம் போகணும். உண்மை விளக்கம்ங்கிற நூல் பஞ்சபூதங்களுக்கும் 5 நிறங்கள் இருக்குன்னு சொல்லுது.
ஓ, பஞ்சபூதங்களுக்கா?
ஆமா, அதாவது மண்ணுக்கு பொன்னிறம், நீருக்கு வெண்மை, நெருப்புக்கு சிவப்பு, காற்றுக்கு கருமை, ஆகாயத்துக்கு புகை நிறம்.
சரி.
இந்த 5 நிறங்களையும் வள்ளலார் குறிப்பிடுற அந்த ஐவண்ணத்தோடு பொருத்தி பார்க்கலாம். அவரோட அருட்பெருஞ்சோதி அகவல்ல கூட இறைவன் இந்த பஞ்சபூதங்களுக்குள்ள இந்த சக்தி சத்தர்களை வச்சுதான் இந்த உலகத்தையே இயக்குறாருன்னு ஒரு வரி வருது.
ஓகே ஓகே, இப்ப கொஞ்சம் புரியுது. அப்ப இந்த கோடிக்கணக்கான சக்தி சத்தர்கள்ங்கிறது நம்ம உடம்புல இருக்கிற பஞ்சபூதங்களோட அணுசக்திகளா?
சரியா புடிச்சிங்க.
நம்ம உடம்பே இந்த 5 பூதங்களால ஆனது தானே? அப்போ இவங்க வேற யாரும் இல்ல, நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற கோடிக்கணக்கான அணுத்துகள்கள் தான். உங்க குறிப்புகள்ல இவங்கள ஆன்ம குடிகள்னு சொல்றாங்க.
ஆமா, ஆன்ம கொடிகள் அல்லது ஜென்ம பரம்பரைகள். சொல்லப்போனா நம்மளோட ஒவ்வொரு அசைவுக்கும் ஒவ்வொரு எண்ணத்துக்கும் இவங்க தான் காரணம். இவங்க நம்ம சிரசுக்குள்ள இருந்து நம்ம உடலோட பஞ்சபூத தத்துவங்களை இயக்குறாங்க.
ஒரு நிமிஷம், இங்கேதான் எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி வருது. இவங்க நம்மளோட ஆன்ம குடிகள்னா நம்மளோட ஒரு பகுதி தானே?
ஆமா.
ஆனா உங்க குறிப்புகள்ல ஒரு கட்டத்துல இந்த சக்தி சத்தர்கள் நம்மளோட ஆன்மீக பயணத்தை வழிமறிச்சு மாயையில ஆழ்த்துறதாவும் சொல்லப்பட்டிருக்கு. அதே நேரம் இன்னொரு உயர்ந்த கட்டத்துல இவங்களே நமக்கு வழிகாட்டுறதாவும் சொல்லப்பட்டிருக்கு. இது என்ன முரண்பாடு? நம்மளோட உள் சக்திகளே நமக்கு எதிரா ஏன் வேலை செய்யணும்?
மிக அருமையான கேள்வி. இந்த முரண்பாடு மாதிரி தெரியிற விஷயத்துக்குள்ளதான் ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. எல்லா சக்தி சத்தர்களும் ஒண்ணு கிடையாது. இதுல 2 வகை இருக்குன்னு இந்த ஆய்வு சொல்லுது.
2 வகையா?
ஆமா. முதல்ல அபரத்துவ சக்தி சத்தர்கள். இவங்க அசுத்த மாயையோட தொடர்புடையவங்க. இவங்க நம்மளோட கீழ்நிலை உணர்வுகள், ஆசைகள், கோபம், பயம் இதோட எல்லாம் சம்பந்தப்பட்டவங்க.
ஓகே.
இவங்க நம்மளோட ஆன்மீக பயணத்துல தடைகளையும் சோதனைகளையும் உருவாக்குவாங்க. ஒரு கெட்ட பழக்கத்திலிருந்து வெளியே வர முடியாம தவிக்கிறோமா, அது இவங்களோட வேலை.
அப்படியானா நமக்குள்ளேயே நமக்கு எதிரா ஒரு படை இருக்குன்னு சொல்றீங்க.
அப்போ ரெண்டாவது வகை?
ரெண்டாவது வகைதான் பரத்துவ சக்தி சத்தர்கள். இவங்க சுத்த மாயையோட தொடர்புடையவங்க. இவங்க உயர்ந்த நிலையிலிருந்து ஆன்மாவை மேல் நோக்கி கூட்டிட்டு போறவங்க. இவங்க தான் உண்மையான வழிகாட்டிகள்.
புரியுது. நமக்கு திடீர்னு வர ஒரு நல்ல எண்ணம், ஒரு உள்ளுணர்வு, அதெல்லாம் இவங்களால வர்றதா? கரெக்ட். பல பேர் இந்த 2 பிரிவையும் ஒன்னா குழப்பிக்கிட்டு நமக்கு வழிகாட்டுற தெய்வ சக்திகளே நமக்கு சதி செய்யுதுன்னு தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, கீழ்நிலையில நம்மள சோதிக்கிறவங்க வேற, உயர்நிலையில நமக்கு வழிகாட்டுறவங்க வேற.
அப்போ நம்மளோட உள்மன போராட்டமே இந்த ரெண்டு சக்திகளுக்கும் நடுவுல நடக்கிற யுத்தம்தான். இது ரொம்ப ஆழமான விளக்கம். சரி, வள்ளலார் இந்த கோடிக்கணக்கான சக்தி சத்தர்களை கடந்து போறார். அதுக்கப்புறம் என்ன நடக்குது?
அதுக்கப்புறம் உங்க குறிப்புகள்ல சொல்ற மாதிரி அவர் வெறும் ஐவரை மட்டும்தான் சந்திக்கிறார்.
கோடிக்கணக்குல இருந்து வெறும் 5 பேரா? யார் இந்த 5 பேர்?
அந்த ஐவர் இந்த 5 நிறங்களுக்கும் 5 பூதங்களுக்கும் தலைவர்கள். இவங்கள நம்மளோட ஆன்மீக பயணத்தோட மென்டார்ஸ்னு சொல்லலாம்.
ஸ்பிரிட் கைடு மாதிரிங்களா?
சரியா சொன்னீங்க. இப்போதைய மொழியில ஸ்பிரிட் கைடுன்னு சொல்றாங்க. ஒரு ஆன்மா ஒரு குறிப்பிட்ட தகுதியை அடைஞ்சதும் அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு முன்னாடி இந்த 5 பேரும் அந்த ஆன்மாவும் ஒரு இன்டர்வியூ பண்ணுவாங்க.
ஒரு காஸ்மிக் இன்டர்வியூவா? சுவாரஸ்யமா இருக்கே.
ஆமா, அந்த ஆன்மாவோட பயணம், அது செஞ்ச செயல்கள், அதோட நோக்கம் எல்லாத்தையும் பத்தி கேள்விகள் கேட்பாங்க.
ஆனா உங்க குறிப்புகள்ல ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. வள்ளலார் அங்கே போனது அந்த ஐவருக்கு அதிர்ச்சியா இருந்துதான். இவர் எப்படி உள்ளே வந்தார் அண்ணா அவங்க ஆச்சரியப்பட்டதா சொல்லப்பட்டிருக்கு. அது ஏன்?
அது என்ன, இந்த ஆய்வு சொல்றபடி அந்த நிலையை அடையிறதுங்கிறது பொதுவா மெதுவான பல ஜன்மங்கள் எடுக்கிற ஒரு பரிணாம வளர்ச்சி. ஆன்மாக்கள் பல யுகங்கள் பயணம் செஞ்சுதான் அந்த வாசலுக்கு வருவாங்க.
ஓ, ஒரு கியூ சிஸ்டம் மாதிரி.
ஆமா, ஆனா வள்ளலார் அவரோட தீவிரமான தியானத்தாலையும் எல்லையற்ற கருணையாலையும் அந்த வரிசையில நிக்காம நேரா உள்ள போயிட்டார். அதனாலதான் அவங்களுக்கு அந்த அதிர்ச்சி.
அவங்க கேக்குற கேள்விகளும் சாதாரணமா இருக்காது போல இருக்கே.
கண்டிப்பா, அது ஒரு ஆழமான உளவியல் மற்றும் கர்ம தணிக்கை மாதிரி இருக்கும். உதாரணமா, உனக்கு இந்த திறமையை கொடுத்தோம், அதை உனக்காக பயன்படுத்தினாயா இல்ல சமூகத்துக்காக பயன்படுத்தினாயா? இந்த மாதிரி கேள்விகள் தான் இருக்கும்.
அப்படின்னா இது நாம என்ன செஞ்சோங்கிறத விட அதை ஏன் செஞ்சோம், எப்படி உணர்ந்தோங்கிறத பத்தின ஒரு ஆய்வு. உங்க குறிப்புகள்ல வள்ளலாருக்கு அங்க விவாதிக்க அதிகமா எதுவும் இல்ல, ஆனா நமக்கெல்லாம் நிறைய இருக்கும்னு ஒரு வரி வருது. அது இப்போ ரொம்ப ஆழமா புரியுது.
ஆமா.
சரி, இந்த 5 வழிகாட்டிகளையும் கடந்த பிறகு பயணம் முடிஞ்சுடுதா?
இல்ல, அதுக்கப்புறம் தான் உச்சகட்டமே வருது. அந்த 5 தலைவர்களையும் கடந்த பிறகு வள்ளலார் ஒரு முக்கிய திருவாயிலையும் அடைகிறார். அங்கே பெண்ணோடு ஆணாக இருவர் இருந்ததா குறிப்பிடுறார். இது அர்த்தநாரீஸ்வர தத்துவத்தை போன்றது.
பெண்ணோடு ஆணாக, அப்போ இன்பம் துன்பம் நன்மை தீமை இந்த மாதிரி இருமை நிலைகளை கடந்த ஆன்மாக்களா?
சரியாக சொன்னீங்க. எது நல்லது எது கெட்டதுங்கிற பாகுபாதே இல்லாத ஒரு சமநிலையில இருக்கிறவங்க.
இருமை நிலைகளை கடந்த ஆன்மாக்கள். இத புரிஞ்சுக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இவங்களுக்கு ஏதாவது பேர் இருக்கா?
இருக்கு. இந்த மாதிரி தூய்மையான ஆன்மாக்களை சைவ சித்தாந்தத்துல விஞ்ஞான கலர்னு சொல்லுவாங்க. இவங்க தான் அடுத்த கட்டத்துக்கான கடைசி வாசல்ல நிக்கிறாங்க.
இவங்களும் நம்மள சோதிப்பாங்களா?
ஆமா, நம்ம கிட்ட இன்னும் நன்மை தீமைங்கிற பாகுபாடு இருக்கா, இன்பம் துன்பத்துல சிக்கி தவிக்கிறோமான்னு இவங்க நம்மள சோதிப்பாங்க. அந்த சோதனையில நாம தகுதியுடையவங்களா இருந்தா மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு அனுமதி.
இதையெல்லாம் கேட்கும்போது நம்ம எல்லாரும் நமக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய பிரபஞ்சத்தை சுமந்துகிட்டு இருக்கோம்னு தோணுது.
நிச்சயமா.
வள்ளலாரின் இந்த பயணம்ங்கிறது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறது கிடையாது. அது உணர்வோட ஆழங்களுக்குள்ள நம்மளோட சுயத்தோட மூலத்தை தேடி போற ஒரு பயணம்.
ஆமா.
நாம வெளியில பாக்குற கோயில்கள் எல்லாம் நமக்குள்ள இருக்கிற இந்த மாபெரும் ஆலயத்தோட ஒரு குறியீடு மட்டும்தான்.
சரியாக சொன்னீங்க. நாம வெளியில தேடுறதை நிறுத்திட்டு நமக்குள்ள தேட ஆரம்பிக்கணும். நீங்க அனுப்புன ஆய்வுல ஒரு விஷயம் என்ன ரொம்ப யோசிக்க வச்சது.
என்ன விஷயம்?
அந்த 5 தலைவர்களும் நம்ம கிட்ட நம்ம வாழ்க்கைய பத்தி ஒரு விவாதம் நடத்துவாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. வள்ளலாருக்கு அங்க விவாதிக்க அதிகம் இல்ல. ஏன்னா அவரோட வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகம்.
ஆனா நமக்கெல்லாம்?
ஆனா நமக்கெல்லாம் விவாதிக்க நிறையவே இருக்கும்னு அந்த ஆய்வு முடியுது. நம்மளோட ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு எண்ணத்துக்கும் நம்ம பதில் சொல்ல வேண்டியிருக்கும். நிச்சயமா இது ஒரு சிந்திக்க வைக்கிற விஷயம். ஆக இந்த ஆய்வோட அடிப்படையில உங்களுக்கான ஒரு இறுதி எண்ணம் இதுதான். ஒருவேளை இன்னைக்கு இரவு உங்களுக்குள்ள இருக்கிற அந்த 5 வழிகாட்டிகளையும் நீங்க சந்திக்க நேர்ந்தா உங்களுக்கும் அவங்களுக்கும் நடக்கிற உரையாடல் எப்படி இருக்கும்?
நல்ல கேள்வி. அவங்க உங்ககிட்ட என்ன கேள்விகளை கேட்பாங்க? அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு அவங்க கிட்ட சொல்றதுக்கு உங்ககிட்ட என்ன பதில்கள் இருக்கும்? சிந்திச்சு பாருங்க.